நண்பர் அனைவருக்கும் வணக்கம். நம்மள தூண்டில் பயணம் இன்றும் தொடர்கிறது. அந்த வகையில் நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா புல்லாவளி வரைக்கும் வந்திருக்கோம். புல்லாவளி வந்து யாருக்குனே ஒரு தடவை வந்திருக்கோம். அப்போ வந்து சதாம் ப்ரோ எல்லாரும் வந்து ஒரு தடவை மீன் பிடிச்சிட்டு போனோம். அதுக்கப்புறம் ஒரு வாரம் 10 நாள் கழித்து திருப்பி வந்தோம். இடையிலலாம் வந்து பார்த்தோம், ஆனால் பெரிய அளவு ரிசல்ட் ஒன்றுமே கிடையாது. இன்றைக்கி எதர்ச்சியாக நம்ம பாயனை வந்து வந்திருக்காங்க ஊர்லேருந்து. அப்போ வந்திருக்கும் போது சரி ரைட்டு புல்லாவளி போய் பார்ப்போம், ஒரு தடவை பிடிச்சிங்களா எதுக்கும் ட்ரை பண்ணி பார்ப்போம்னு கூப்பிட்டாங்க. சரி போவோம் எதுக்கும் அப்படின்ட்டு அப்படியே வந்தோம். வரும்போது இன்னைக்கு ஏதாவது மீன் அடிக்குதா அப்படிங்கிறத பார்ப்போம். நானுமே மீன் அடிக்கணும் ஒரு சின்ன நம்பிக்கையில் போட்டுட்ருக்கேன். எதுவுமே வெக்ஸாக மட்டும் கூடாது. நம்ம தொடர்ந்து பயணம் பண்ணிகிட்டே இருப்போம். நிறைய தோல்விகளை சந்தித்து தான் அந்த பாதையை கடந்து போகணும். அதனால் அப்படியே தொடர்ச்சியாக போட்டுக்கிட்டே இருக்கோம். யாருக்காவது மீன் அடிக்குதா அப்படிங்கிறதையும் பார்த்துருவோம். இன்றைக்கி லொக்கேஷன் புல்லாவளி, சரிங்களா? லொக்கேஷன் தெரிலன்ட்டு திருப்பியும் கேட்கிங்க. நான் ஒரு சில நேரம் அந்த வீடியோவில் இடையில சொல்லியிருப்பேன், திருப்பி நடுவில் சொல்லியிருப்பேன். பாயனை வந்து சாத்தூர்லேருந்து வந்திருக்காங்க. அவங்க மகன் தான் இது.
நான் வந்திருக்கேன்.
அடுத்த ஒருத்தன்.
டவுசர் பாண்டிவன்.
அந்த வகையில் இன்றைக்கி என்ன மீன்லாம் பிடிக்க முடியுது அப்படிங்கிறத பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஆத்திமுத்து அண்ணனுக்கு வெற்றி. அவர் வளைக்கிறத பார்த்தா பெரிய மீன் ஒன்று அடிக்குது போல. நல்ல ஒரு பெரிய ஃபைட்டை கொடுக்குறாரு.
பண்டாரியா?
பாரு பாரு,
வந்துருங்க வந்துருங்க. போடு. பெரிய சைஸ் பாரு.
வெற்றி 1 kg.
வெற்றி. 1 kilo பாறை.
அப்பா
ரெண்டாவது பாறை இது பெருசு.
பயலுக்கு சந்தோஷத்தை பாருங்க. இல்ல இல்ல கையில குத்திர போகுதா சாமி. பாருங்க சைஸ் பாருங்க.
நல்ல 1 கிலோ இருக்கும் நானே.
ஆமா தாராளமா வரும்.
1 கிலோ.
அதான் அவ்வளவு ஃபைட் பண்ணியிருக்கு.
நல்ல ஹுக்கப்போ
ரீப் சிக்கில் தான் எடுத்திருக்கோம்.
நல்லா இருக்குல்ல? நல்லா இருக்குல்ல?
இதுக்கு முன்னாடி ஒரு மீன் பிடிச்சோம். தம்பி காட்டுறா அந்த மீனை காட்டு.
இந்த கவருக்குள்ள போட்டு வச்சிருக்கோம் நம்ம.
முள்ள பாரு, இங்க பாரு.
ஜஸ்ட்ல தான்.
உள்ள பாருங்க, சிமிக்கு பாறை.
இது
உள்ள சிமிக்கு பாறை இருக்குது.
என்ன பாறை இருக்கு?
சிமிக்கு பாறை.
சிமிக்கி பாறையா அது? பாய்க்கு அங்க ஒரு ஸ்ட்ரைக்கு, ஆத்திமுத்து அண்ணனுக்கு இங்க ஒரு ஸ்ட்ரைக்கு.
அந்த அவங்கள ஒன்று கொண்டு வந்துட்டாங்க. சபிக்கு பாரு,
ஏ சாமி மாட்டேங்க.
நம்ம சைஸ் பாரு,
மாமா
வேற லெவலு. தூக்கி எரிஞ்சிட்டாங்களே கரெக்டுன்ட்டு. இது கொஞ்சம் வித்தியாசமா இருக்குல்ல கலரு, அப்போ பிடிச்சதை விட டிஃப்ரெண்டாக இருக்கு.
ஆமா, கலரே வேற. ஆமா,
நான் ஒரு அரை கிலோ வரும். அரை கிலோ 400 கிராமுக்கு மேலே வரும்.
இது பொறுத்து தின்னலாம்.
வா, இல்லை நீட்டு போக்கான பாரு, இது ருசி வேற மாதிரி இருக்கும்.
பிடிக்கிறதுக்கு பயமா இருக்கு.
இல்லை பாயனை அடுத்தடுத்து மீன் பிடிச்சிட்டே இருக்காங்க. ஆனால் என்ன மீன் பிடிக்காங்க அப்படின்னா சபிக்கு பாரு. சைஸா சைஸா ஏன் இவ்வளோ நேரம் ஃபைட் பண்ணுது? 2-3 அடிச்சிட்டோ? இல்லை கொஞ்சம் சைஸாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படிதான் அப்படிதான். வாங்குங்கண்ணே வாங்குங்கண்ணே வாங்கண்ணே வாங்கண்ணே. ஏன்னா 2-3 அடிச்சிட்டேனே. அந்த பாருங்க, ஏன்னா எத்தனை அடிச்சிருக்கு பாருங்க. ஏய் தூக்கி தூக்கி காட்டுங்க, தூக்கி காட்டுங்க. லைனை பிடிச்சி தூக்கி காட்டுங்க, லைனை பிடிச்சி தூக்கி காட்டுங்க. தள்ளி நின்னுக்கோ தம்பி. இங்கே பாருங்க, ஒரு அரை கிலோ சைஸு, மீதி அரை கிலோ சைஸு.
எப்படி சாதிச்சிட்டோம்ல, சாதிச்சிட்டோம்ல,
வேற லெவல் வேற லெவலு. ஏய்
கொடுங்க, அடுத்து போடுங்க.
சாதிச்சிட்டோம்டா.
ஆமா ஆமா, வேற லெவல் வேற லெவலு.
அடி
ஃபுல்லா வழியில பாயண்ண இது வரைக்கும் வந்ததே கிடையாது. இப்போதான் முதல் அனுபவம்.
இதான் ஃபர்ஸ்ட் டைம்.
முதல் அனுபவத்திலே வந்து
ஃபர்ஸ்ட் டைம் ஆதி என்ன கூப்பிட்டு வந்தாரு. இடம் தெரியாம 4 நாள் திரிஞ்சு திரிஞ்சு அலைஞ்சேன். கூப்பிட்டு வந்து தூக்கிட்டாருடா.
இங்க பாருங்க.
3 மீன்.
ஏற்கனவே 4 மீன் தூக்கியாச்சு.
ஆமா,
அப்பா அம்மா கையில இன்னொன்னு.
ஆனா சைஸா மீன் அடிச்சிருக்காதான் அந்த ஃபைட் பண்ணியிருக்கு. சூப்பர், வேற லெவல். அடுத்த அப்டேட்டு, நம்ம தினேஷ் அண்ணனுமே விடாம ஒரு வாரமாக நம்ம கூட பயணம் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. இன்னைக்கு வந்து நம்ம புல்லாவளியில் யாருக்குன்னே ஒரு வீடியோ போட்டிருந்தோம். இது ரெண்டாவது வீடியோவில் இன்றைக்கும் வந்திருக்காங்க. நான் ஒரு வாரம் அப்படிங்கிறது வந்து ரெகுலராக வந்தது. அதுக்கப்புறம் இப்போ ஒரு வாரம் 10 நாள் கழித்து திருப்பி வந்திருக்காங்க. அவங்க பிஸி ஆகிட்டாங்க. திருப்பி வந்து ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. நான் அவங்களுக்கு இன்ன வரைக்கும் அடிக்கலை. இதுதான் நேரங்கிறது. அதாவது நான் பிடிச்சிருக்கேன், பாயனும் பிடிச்சிருக்காங்க. அவிகளுக்குமே சபிக்கு செட்டப் எல்லாமே ரெடி பண்ணி கொடுத்துட்டோம். ஆனால் மீன் களைஞ்சிட்டு மீன் போயிட்டு. இந்த சர்வாயும் நிறைய நடக்கும். எதுக்குமே நீங்கள் அஞ்சாமல் போடணும். இது எதுக்காக சொல்கிறேன்னா வெக்ஸ் ஆயிடக்கூடாது. அவங்க மீன் அடிக்கல அவங்களுக்குலாம் அடிக்க அப்படிங்கிற வெக்ஸை மட்டும் ஆயிடக்கூடாது. என்றைக்கும் நமக்கான மீன் நமக்கு கிடைக்கும். அந்த சபிக்கு கட்டினேன் பாருங்க. அண்ணன் வந்து என்ன லூரை யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா சகோசி லூர் யூஸ் பண்ணுறாங்க. இதை பாருங்க, 2 சபிக்கு போட்டிருக்கோமா. இது எதுக்குன்னா சின்ன மீன் பார்த்தா எடுக்கும் அப்படிங்கிற ஒரு பர்பஸ்க்காக போட்டிருக்கோம். ஆனால் ஒன்றுமே மீன் இறக்கம் இல்லை. அந்த ரீசெண்டாக ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் தான் இருக்கும். கடிச்சிட்டு அப்படியே போயிட்டு ஒரு 4-5 வந்திருக்கும் போல் அப்படியே போயிட்டு. சரி விடாமல் ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. பாயன் அங்கே போயிட்டாங்க. ரொம்ப தள்ளி நிற்காங்க பாருங்க. அங்கே நின்று போட்டுட்டு இருக்காங்க. அவங்களுக்குமே இப்போதைக்கு அடி கிடையாது, எனக்குமே அடி கிடையாது. மீன் கலைஞ்சிருச்சு. இதுதான் தற்போதைய நிலைமை. அதாவது ஒரு நேரம் எடுக்கும், ஒரு நேரம் எடுக்காது. எதுக்கும் வெக்ஸாகாமல் போடுங்க. உங்களுக்கான மீன் கட்டாயம் உங்களுக்கு கரெக்டாக சரி வரும். அது வடதுன்னா சரியாயிருன்னு சொல்லியிருக்காங்க டாக்டர்.
அதுதான் இப்போ பூஸ்ட்.
டாக்டர் அப்படிதான் சொல்லியிருக்காங்கங்க. என்ன எப்படி
நல்ல அனுபவம். புல்லாவளியில் நல்ல ஒரு சண்டே நல்லா ஸ்பெண்ட்.
என்ன ஒரே ஒரு மீன் பிடிச்சிருந்தா கூட எனக்கு ஒன்னோட எனக்கு சந்தோஷமா இருந்திருக்கும்.
ஆனால் பிடிக்கிறதுக்குன்னு நேரம் வரும் அண்ணே. ஆனால் அதுக்குன்னு முயற்சியை விடக்கூடாது.
நீ சாதிப்பனே, பெருசா சாதிப்பனே.
ஆமாம், பெருசாக சாதிச்சிருவோம். ரைட்.
சரி ரைட்டு, நாங்கள் வந்து அப்படியே அடிச்சு பார்த்துட்டே போக போகிறோம். அண்ணனுக்கு டைம் ஆகிட்டுன்னு கிளம்புறாங்க. அதனால தான் நாங்கள் பிடிச்ச மீனை காட்டுறோம். மீனுங்க தட்டுனே.
ஆமா, தான் கழுவி.
இல்லை கழுவிக்கிறோம், திருப்பி வேணாலும் கழுவுவோம். இதில் தட்டுனே போட்டுனே.
டக்கு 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 டக்கு.
நாங்கள் எப்போதும் கடைசியாக காட்டுற மீனை இப்போவுமே காட்டிட்டோம். நாங்கள் இவ்வளோ மீன் பிடிச்சிருக்கோம் அப்படிங்கிறத, சரிங்களா? அந்த ஒரு மீன் நல்ல சைஸ் மீன், ஒரு 1 கிலோ கூட்டின மாதிரி இருக்கும். மற்ற மீன்லாம் அந்த அதெல்லாம் ஒரு அரை கிலோ கூட இருக்கும். அதெல்லாம் ஆஃப் அரை கிலோ வரும். இந்த பெரிய மீன் மட்டும் ஒரு 2 கிலோ சொச்சம் பிடிச்சிருப்போம். அது போக சபிக்கு பாரு பாயனை ஒரே சபிக்கில் வெளுத்து வாங்கிட்டாங்க. ஒரு தடவை 4 மீன் மொத்தமாக வந்ததெல்லாம் பார்த்துருப்பீங்க. சரி, நாங்கள் ட்ரை பண்ணி பார்க்குறோம். மீன் மாட்டிச்சுன்னா அப்படியே அடுத்தே கண்டினியூ ஆகும். நாங்கள் மொத்த மீனை காட்டிட்டோம், சரிங்களா?
ஆதி என்ன மீன் அடிச்சிட்டாரு. நம்ம ஆளு அடிச்சுட்டு புல்லாவளி அடிச்சு தூக்கி நிற்கிறாரு. அடிச்சிட்டாரு, மீன் அடிச்சிட்டாரு ஆதி என்ன. ஐயோ போச்சு.
இன்றைக்கி புல்லாவளி வந்து ட்ரை பண்ணோம். ட்ரை பண்ணதில் மீன் பிடிச்ச மீனை காட்டியிருப்பேன். அதுக்கப்புறம் ஒரே ஒரு ஸ்ட்ரைக் அடிச்சுது பெரிய அளவில். அதுக்கப்புறம் மீன் மாட்டலை. இந்த வீடியோவோட டைம் வந்து கம்மியாக தான் இருக்கும். புல்லாவளியில் இப்போதைக்கு 1 2 ஏதோ எடுக்குது எனக்கு தெரிஞ்சு. நான் பெரிய அளவு ரிசல்ட் இல்லை. இன்னுமே வலை போடுறது நிப்பாட்டலை. எல்லாரும் வந்துட்டு இருக்கேன்.
இந்த போட்டு ஆகாதா?
ஆ
இந்த போட்டு ஆகாதா?
ஆகும், எடுத்துகிட்டு போமா. இந்த போட்டை எடுத்துகிட்டு உள்ளே போய் மீன் பிடிக்குமான்னு கேட்காங்க. இதை எடுத்துகிட்டு போய் எங்கே போட, இது கட்டுமரம். இதே போல் மற்றொரு வீடியோ சந்திப்பு நண்பர்களே. நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.
பாய் ஏ பாய் போல்ற, பாய் போல்ற.